Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஐரோப்பிய ஒன்றியத்தால் இலங்கைக்கு புதிய விதிமுறைகள் அறிமுகம். கொழும்பில் அரசியல்வாதி மீது துப்பாக்கிச் சூடு. ஊடகவியலாளரை தாக்க முற்பட்ட தேரர் வெடித்த சர்ச்சை. மோட்டார் சைக்கிளில் இருந்து தூக்கி வீசப்பட்டு 3.5 வயது சிறுமி பலி. தொண்டைமானாறு ஆற்றில் பெண்ணின் சடலம் உயிரிழந்தது யார்? மீண்டும் யாழிற்கு விஜயம் மேற்கொள்ள உள்ள ஜனாதிபதி. மன்னாரில் காற்றாலைக்கு எதிராக 10வது நாளாக தொடர் போராட்டம். எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் தீ விபத்து. யாழில் கோர விபத்து, பெண் உயிரிழப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் ரப்பருக்கு புதிய ஒழுங்கு விதிகள் ஐரோப்பிய ஒன்றியத்தால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக அரசாங்க பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இலங்கையில் தயாரிக்கப்படுகின்ற ரப்பருக்கான பிரதான சந்தையாக அமைகின்ற ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு ரப்பர் மற்றும் அது சார்ந்த உற்பத்திகளை ஏற்றுமதி செய்யும் போது இணங்கி ஒழுக வேண்டிய புதிய ஒழுங்கு விதிகள் ஐரோப்பிய ஒன்றியத்தால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதற்கமைய ரப்பர் செய்கை காணிகளை வரைபடமாக்கல் பதிவு செய்வதற்கான டிஜிட்டல் கட்டமைப்பை உருவாக்குவதற்கான கருத்திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டியுள்ளது. மேலும் சிலோன் டீ ஏற்றுமதியாளர்களுக்கு இலங்கை தேயிலை சபையின் 50% வர்த்தக கண்காட்சி சலுகை திட்டம், இலங்கை தேயிலை ஏற்றுமதியாளர்களுக்கு புதிய சர்வதேச கொள்வனவாளர்களை கண்டறிதல் மற்றும் உலகளாவிய ரீதியில் சிலோன் டீ வர்த்தக நாமத்தை ஊக்குவிப்பதற்கான வசதிகளை வழங்குவதற்கான இலங்கை தேயிலை ஏற்றுமதியாளர்களுக்கான 50% வர்த்தக கண்காட்சி சலுகை திட்டம் 2015ஆம் ஆண்டு தொடக்கம் இலங்கை தேயிலை சபையால் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அதற்கமைய குறித்த வர்த்தக கண்காட்சி முன்மொழிவு திட்டத்தை தொடர்ச்சியாக மேற்கொண்டு செல்லப்பட உள்ளது. மீகொட பகுதியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் கோமாகம பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினராக சாந்த முதுங்கொடுவ என்பவரே உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். மீகொட ஆட்டிக்கல வீதியில் உந்தூர்லியில் சென்று கொண்டிருந்த போது சிற்றூந்தில் வந்த மர்ம நபர்களால் அவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். இதனை அடுத்து அவர் கோமாகம மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
ஞானசேத பெரமுனவின் தலைவர் பத்திரமுல்லை சீலரத்ன தேரர் ஊடகவியலாளர் ஒருவருக்கு கடும் தொனியில் பதிலளித்துள்ளமை சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இந்த நிலையில் ஊடகவியலாளர் கேட்ட கேள்விக்கு கோபம் கொண்டு பல்லை உடைப்பேன் என அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் விஜயராமையில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்துக்கு சீலரத்ன தேரர் சென்றுள்ளார். இல்லத்திலிருந்து வெளியில் வந்து ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விக்கு, நீங்கள் பிரதமர் ஹரிணிக்கு முன்னர் திட்டினீர்கள், இப்போது சார்பாக பேசுகிறீர்கள் என்று கேள்வி எழுப்பினர். இதற்கு தேரர் கோபம் கொண்டு கையை நீட்டி பயமுறுத்தும் விதத்தில் பேசியுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்ட தேரர், பிரதமர் ஹரிணியின் நல்ல விடயங்களுக்கு நான் எப்போதும் சார்பாகவே இருப்பேன், அவரை சுட்டிக்காட்டி பேசுவேன். நீங்கள் நினைக்கும் பெண்மணி அல்ல பிரதமர் ஹரிணி. JVP அவருக்கு எதிராக செயற்பட முனைந்தால் அனைத்தையும் முறியடிக்கும் வலிமையை கொண்டுள்ளார். அத்தோடு கல்வியில் முன்னிலை வகிக்கும் அவருக்கு இந்த சவாலுக்கு முகங்கொடுக்கும் திறமை இருக்கின்றது. ஒரு பாலுறவை ஊக்கப்படுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார். ஒரு பௌத்த மதகுரு அவ்வாறு கோபத்துடன் செயற்படுவது பௌத்த மத தர்மத்துக்கு இலக்கு ஏற்படும் செயற்பாடாகும் என புத்திஜீவிகள் மற்றும் சிரேஷ்ட ஊடகவியலாளர்கள் கருத்து வெளியிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சிகிரியா திகம்பதக வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த மோட்டார் சைக்கிள் ஒன்று காரொன்றின் பின்னால் மோதி விபத்துக்குள்ளானதில் 3.5 வயது சிறுமி உயிரிழந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தம்புள்ளை சியம்பல கஸ்விவ பகுதியைச் சேர்ந்த சசித்மி நெகன்சா அலுவிகார என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் தனது மகளை கவட்டியில் வைத்துக் கொண்டு ஸ்கூட்டர் ரக மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த போது முன்னால் பயணித்த கார் மீது மோதியுள்ளது. இதன்போது சிறுமி தூக்கி வீசப்பட்டுள்ளார். இருப்பினும் சம்பவம் தொடர்பாக காரின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். சிறுமியின் தாய் சிகிரியா பகுதியில் உள்ள ஒரு சுற்றுலா ஹோட்டலில் பணிபுரிவதாகவும் அவரை அழைத்து வர சென்று கொண்டிருந்த போது இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிய வருகின்றது. யாழ்ப்பாணம் தொண்டைமானாறு கடல் நீரேரியில் இருந்து இன்று மாலை சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ள சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மீன்பிடி நடவடிக்கைக்கு வந்த மீனவர்கள் சடலம் ஒன்று மிதந்து இருப்பதை கண்டு அவசர தொலைபேசி இலக்கத்துக்கு தகவல் வழங்கியிருந்தனர். சம்பவ இடத்துக்கு வந்த அச்சுவேலி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். உயிரிழந்த பெண் தொடர்பில் தகவல் எதுவும் வெளியாகவில்லை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் 1ஆம் திகதி யாழ்ப்பாணத்துக்கு வருகை தர உள்ளார் என நம்பகரமான வட்டாரங்களில் இருந்து தகவல் வெளியாகியுள்ளது. தான் ஜனாதிபதியாக பதவியேற்று ஒரு வருடம் நெருங்கும் நிலையில் வடக்கில் முக்கிய பல அபிவிருத்தி திட்டங்களையும் உட்கட்டமைப்பு மேம்பாடுகளையும் செய்வதற்கு ஜனாதிபதி திட்டமிட்டுள்ளார். இதன் ஆரம்ப கட்டமாக யாழ் குறிகட்டுவான் இறங்கு துறைமுகத்தை விஸ்தரிப்பதற்குரிய நடவடிக்கையை ஜனாதிபதி யாழ் விஜயத்தின் போது ஆரம்பித்து வைக்கவுள்ளார். அத்துடன் காரைநகர் உட்பட யாழில் கரையோர பகுதிகளில் கடத்தொழிலாளர்களின் நலன் கருதி பல திட்டங்களும் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளன.
மேலும் பல சந்திப்புகளையும் ஜனாதிபதி யாழ் விஜயத்தின் போது நடத்துவதற்கு திட்டமிட்டுள்ளார். மன்னார் மாவட்டத்தில் இடம்பெற்று வரும் காற்றாலை மற்றும் கனிய மணல் அகழ்வு திட்டங்களை உடனடியாக நிறுத்துமாறு கோரி தொடர் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் மன்னார் மாவட்ட மக்கள், பொது அமைப்புகள், சமூக செயற்பாட்டாளர்கள் இணைந்து ஆரம்பித்துள்ள போராட்டம் 10வது நாளாக இன்று இடம்பெற்று வருகின்றது. மன்னார் தாழ்வுபாடு கிராம மக்கள் இன்றைய தினம் சுழற்சி முறையில் கலந்து கொண்டு தங்கள் ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். நள்ளிரவு குறித்த காற்றாலை செயற்திட்டங்களுக்கான பாரிய உபகரணங்கள் மன்னார் தீவுக்குள் போலீசார் பாதுகாப்புடன் எடுத்து வர முற்பட்ட நிலையில் போராட்டக்காரர்களின் பலத்த எதிர்ப்பின் காரணமாக காற்றாலை உபகரணங்களுடன் வருகை தந்த பாரவூர்தியினால் உள்நுழைய முடியாத நிலை ஏற்பட்டது. அதே நேரம் போலீசார் அராஜகமாக குறித்த போராட்டக்காரர்களை அச்சுறுத்தி புகைப்படம் எடுத்து போராட்டக்காரர்களை வெளியேற்ற முயன்ற போதும் தொடர்ச்சியான போராட்டம் காரணமாக மன்னார் நீதிமன்ற வளாகத்துக்கு முன்பாக குறித்த வாகனம் நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் குறித்த போராட்டக்காரர்களுக்கும் அதே நேரம் போராட்டத்துக்கும் எதிராக இன்றைய தினம் மன்னார் போலீசார் தடை உத்தரவு ஒன்றை பெறுவதற்காக மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய உள்ளதுடன் குறித்த வழக்கில் போராட்டக்காரர்கள் சார்பாக சட்டத்தரணி MA Sumanthiran முன்னிலையாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இன்று அதிகாலை மொனராகலை வெள்ளவாய தெலுள்ள பகுதியில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தீ விபத்தின் போது எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் இருந்த ஊழியர்கள் உடனடியாக தீயை கட்டுப்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் தீ விபத்தின் போது எவருக்கும் எந்தவித காயங்களும் ஏற்படவில்லை எனவும் போலீசார் மேலும் தெரிவித்தனர். யாழ் தென்மராட்சி கொடிகாமம் பிரதேசத்தில் இன்று விபத்து சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இன்று காலை 8 மணியளவில் ஏனையின் வீதியில் எழுதுமட்டுவாழ் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்றும் உந்தூர்லி ஒன்றும் மோதி இந்த விபத்து சம்பவித்துள்ளது. திருகோணமலையிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பேருந்து பயணித்துக் கொண்டிருந்த வேளை எழுதுமட்டுவாழ் பகுதியில் ஏனையின் வீதியில் ஏற முற்பட்ட உந்தூர்லியுடன் மோதி விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்து சம்பவத்தில் எழுதுமட்டுவாழ் தெற்கு பகுதியைச் சேர்ந்த 55 வயது பெண் படுகாயமடைந்திருந்த நிலையில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்தார். விபத்துக்குள்ளான உந்தூர்லியும் பலத்த சேதமடைந்துள்ள நிலையில் சம்பவம் தொடர்பான விசாரணைகளை கொடிகாமம் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் திருகோணமலையிலிருந்து யாழ் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த பேருந்துடன் எழுதுமட்டுவாழ் பகுதியில் இருந்து வந்த உந்துருளி மோதிய விபத்தில் படுகாயமடைந்திருந்த பெண் உயிரிழந்துள்ளதாக கொடிகாமம் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.